உழவர் பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நமது தமிழ்நாடு பெட்ஸ் சேனலில் பார்க்க இருப்பது கொடியாடுகள் பற்றிய பல்வேறு தகவல்கள் மற்றும் விற்பனை. இந்த கொடியாடுகள் விற்பனை பற்றி பார்ப்பதற்கு முன்பு இந்த கொடியாடுகள் பற்றிய பல்வேறு தகவல்களை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்கவே கம்பீரமாக காட்சியளிக்கும், கண்ணை பறிக்கும் இந்த வகை ஆடுகள் தமிழ்நாட்டு ரக velladu வகைகளில் உள்ள கொடியாடுகள் ஆகும். அதாவது தமிழ்நாடு ரக வெள்ளாடுகளில் சேலம் கருப்பு, கன்னி ஆடுகள், கொடியாடுகள், பல்லையாடுகள் மற்றும் மோளையாடுகள் என பல்வேறு வகைகள் உள்ளன. இந்த அனைத்து வகையான வெள்ளாடுகளிலும் சிறப்பு வாய்ந்தது இந்த கொடியாடுகள் என்பதே. அது என்ன சிறப்பு வாய்ந்த அம்சங்கள் என்பதை நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். பொதுவாகவே கொடியாடுகள் என பெயர் வர காரணம் இவ்வகை ஆடுகள் வேலி ஓரங்களிலும் வரப்பு ஓரங்களிலும் உள்ள கொடிகளையே அதிகம் விரும்பி உண்ணும் தன்மை வாய்ந்தவை. அதனாலேயே இந்த ஆடுகள் கொடியாடுகள் என அழைக்கப்படுகின்றன. கொடியாடு என்பது தமிழகத்தின் ஒரு velladu வகை என்பது முன்கூட்டியே சொன்ன கருத்து. இவை தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒட்டப்பிடாரம், விளாத்திக்குளம் மற்றும் கருங்குளம் போன்ற பகுதிகளில் அதிகமாக காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் அரியலூர் மாவட்டங்களிலும் பரவலாக இந்த கொடியாடுகள் காணப்படுகின்றன. பொதுவாகவே கொடியாடுகள் நீண்ட கால்களை கொண்டு உயரமாகவும் இவற்றின் கொம்புகள் நல்ல நீளமாகவும் பார்க்கவே கம்பீரமாக காட்சியளிக்கும் தன்மை வாய்ந்தவை. காதுகள் நடுத்தர அளவில் வெளிப்புறமாக வளைந்து தொங்கிக் கொண்டிருக்கும். இந்த ஆடுகளில் கிடாவானது எடை சராசரியாக நாற்பது கிலோவுக்கு மேலும், பெட்டை ஆடுகளின் எடையானது சராசரியாக முப்பத்தி ஐந்து கிலோவுக்கு மேலும் இருக்கும். தீவனத்தில் நன்கு ஊட்டம் கொடுத்தால் இன்னும் எடை அதிகரிப்பு கூடுதலாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த கொடியாடுகளில் இரண்டு வகைகள் உள்ளன. அதாவது இந்த ஆடுகளின் நிறங்களை பொறுத்து இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. karumporai மற்றும் செம்போரை என இரண்டு வகைகள் கொடியாடுகளில் உள்ளன. கருப்பு நிற உடலில் வெள்ளை புள்ளிகளும் வெள்ளை உடம்பில் கருப்பு புள்ளிகளும் இருந்தால் அவை கரும்போறை கொடியாடுகள் என அழைக்கப்படுகின்றன. சிகப்பு நிற உடம்பில் வெள்ளை புள்ளிகளும் வெள்ளை உடம்பில் சிகப்பு புள்ளிகளும் இருந்தால் அவை செம்போரை எனவும் அழைக்கப்படுகின்றன.
இவை பெரும்பாலும் ஒன்று அல்லது இரண்டு குட்டிகளை ஈனும் தன்மை வாய்ந்தவை. மிகவும் அரிதாக மூன்று அல்லது நான்கு குட்டிகளை ஈனும். பொதுவாகவே கொடியாடுகளின் கால்களும் கொம்புகளும் மிகவும் நீளமாகவே இருக்கும். பிறந்து பதினைந்து மாதங்களில் மூன்று அடி உயரத்துக்கு வளர்ந்துவிடும் தன்மையை பெற்றவை இந்த கொடியாடுகள். பெண்ணாடானது பிறந்து ஏழு மாதங்களிலேயே பதினஞ்சு கிலோ எடை வரை வளர்ந்துவிடும். அதே சமயம் கிடாவானது அதே ஏழு மாதங்களில் இருபது கிலோ எடைக்கு வந்துவிடும் என்பது கருத்து. தமிழகத்தில் இந்த கொடியாடுகள் பெரும்பாலும் இறைச்சிக்காகவே வளர்க்கப்படுகின்றன. ஆடுகளின் மேய்ச்சலின் போது இந்த கொடியாடுகளை ஒரு வழிகாட்டியாக செம்மறி ஆட்டுக்கூட்டத்திலும் மற்ற ஆட்டுக்கூட்டத்திலும் மேய்ச்சல்காரர்கள் பயன்படுத்துகிறார்கள். கொடியாடுகள் முதல் தடவை சினை பிடிக்க பத்து முதல் பனிரெண்டு மாதம் ஆகும். அதன் பிறகு ஏழு மாதத்திற்கு ஒரு முறை குட்டி ஈனும் தன்மை வாய்ந்தவை. ஐந்து மாதம் கொடியாடுகளுக்கு சினைகாலம் ஆகும். குட்டி போட்ட இரண்டு மாதத்திலேயே திரும்பவும் சினை பிடிக்கும். குட்டிகள் ஈன்ற பின்பு அந்த குட்டிகளுக்கு மூன்று மாதம் வரையும் தாராளமாக தாய்ப்பால் கொடுத்து அதன் குட்டிகளை தாய் அதுவே பராமரிக்கும் பண்பை பெற்றவை. இந்த கொடியாடுகளுக்கு முப்பது அடி நீளம் மற்றும் பத்தடி அகலத்தில் கொட்டகை இருந்தாலே போதுமானது. நான்கு பக்கமும் வலையமைத்து அதை இரண்டாக பிரித்து ஒரு பகுதியில் பெரிய ஆடுகளையும் மற்றொரு பகுதியில் குட்டி ஆடுகளையும் வைத்து பராமரிக்கலாம். கொட்டகையில் தண்ணீர் தொட்டி கண்டிப்பாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். பத்து பெட்டை ஆடுகளுக்கு ஒரு கிடா போதுமானது. கிடாக்கள் அதிகமாக இருந்தால் ஒன்றோடு ஒன்று சண்டையிட்டுக் கொள்ளும். மேலும் இந்த ஆடுகளுக்கு அரை ஏக்கர் நிலத்தில் சுபாப்புல், அகத்தி, மல்பெரி, சங்கு புஷ்பம், முயல் மசால், வேலி மசால், வேம்பு, கொடுக்காப்பள்ளி, முள்ளு முருங்கை ஆகிய பசுந்தீவனங்களை சாகுபடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதனை ஆடுகள் நன்கு விரும்பி உண்ணும் தன்மை வாய்ந்தது. மேற்கூறிய பசுந்தீவனங்கள் போக அடர்த்தீவனங்களாக உளுந்தங்குருணை, துவரந்தூசி, கடலை பிண்ணாக்கு, கோதுமை தவிடு ஆகியவற்றை அரிசி வடித்த கஞ்சியில் அல்லது தண்ணீரிலோ கலந்து கொடுத்தால் ஆடுகள் அதனை விரும்பி உண்ணும் மற்றும் மேலும் ஆடுகளின் எடையும் சராசரியாக அதிகரிக்கும் என்பதே கூற்று. குட்டிகள் பிறந்து மூன்றாவது மாதத்தில் தாய்ப்பால் குடிக்கும் காலத்திலேயே அரை கிலோ பசுந்தீவனம் கொடுக்க ஆரம்பித்து விட வேண்டும். நான்காவது மாதம் முதல் தினம் ஒன்றரை கிலோவும், ஐந்தாவது மாதம் முதல் தினம் மூன்று கிலோ பசுந்தீவனமும் அளிக்க வேண்டும். அதன் பிறகு ஆடுகளின் வளர்ச்சியை பொறுத்து தீவனத்தை நாம் கூட்ட வேண்டும். எட்டு மாத வயதில் ஒவ்வொரு ஆட்டுக்கும் தினம் ஐந்து கிலோ தீவனமும் அதன் பிறகு ஏழு கிலோ பசுந்தீவனமும் ஆடுகளுக்கு கிடைக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும்.
இந்த வகையில் கொடியாடுகளை நாம் வளர்த்து பராமரித்தால் கொடியாடு வளர்ப்பு என்பது மிகவும் லாபகரமான தொழிலாக நிச்சயம் அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இவ்வளவு உயரிய பண்புகளையும் கொண்ட இந்த கொடியாடுகள் ஏழைகளுக்கு வருமானத்தை தரக்கூடிய ஒரு சூழலை நிச்சயம் ஏற்படுத்தும். இதில் கவலை கொள்ளும் விஷயம் என்னவெனில், மேற்கூறிய அனைத்து சிறப்பு பண்புகளையும் பெற்றுள்ள இந்த தமிழக வெள்ளாட்டு ரகமான கொடியாடுகள் தற்பொழுது அழிந்து வரும் தருவாயில் உள்ளன. இந்த கொடியாடுகளை நாம் மீட்டு நமது பாரம்பரியத்தை பேணி காத்து ஒவ்வொரு பண்ணையிலும் ஒவ்வொரு வீட்டிலும் இந்த ஆடுகளை நாம் தாராளமாக வளர்க்க முன்வர வேண்டும் என்பதனை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றோம். கொடியாடுகள் அதிக வெயில் மற்றும் அதிக மழையை தாங்கக்கூடிய சக்தியை பெற்றது. எந்தவித தட்பவெப்ப சூழ்நிலையும் சமாளித்து வாழக்கூடிய உயரிய பண்பை கொண்டுள்ளது இந்த தமிழக வெள்ளாட்டு ரகமான கொடியாடுகள். இந்த கொடியாடுகளுக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். இதனால் கொடியாடுகளுக்கு நோய் தாக்குதல் என்பது மிக மிக குறைவு. இருப்பினும் பனிக்காலம், வெயில்காலம் மற்றும் பருவமழை காலம் ஆரம்பிக்கும் பொழுது இவற்றிற்கு முறையாக குடற்புழு நீக்கம் செய்து பராமரித்தால் கொடியாடு என்பது நிச்சயம் ஒரு லாபகரமான தொழில் என்பதே கருத்து. தற்பொழுது இந்த கொடியாடுகளின் விற்பனை பதிவை பார்ப்போம். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த மூன்று கொடியாடுகளும் விற்பனைக்கு உள்ளன. இந்த மூன்று கொடியாடுகளும் தூய கரும்பொறை கொடியாடுகளாகும். இந்த மூன்றில் இரண்டு கிடாக்கள் மற்றும் ஒரு பெட்டை உள்ளது. இந்த கிடாக்களானது இரண்டு பல் மற்றும் நான்கு பல் கிடாக்கள் மற்றும் பெட்டையாடானது இரண்டு பல் பெட்டையாடாகும். பெட்டையாடானது இன்னும் பருவத்திற்கு வர ஒரு மாதம் ஆகும். கிடாக்களானது இனப்பெருக்கத்திற்கு தயாராக உள்ளன. இந்த கொடியாடுகளின் எடையானது நாற்பது மற்றும் நாற்பத்தி மூணு கிலோ கிடாக்களாகும் மற்றும் பெட்டையாட்டின் எடையானது பதினாறு கிலோ ஆகும். இந்த கொடியாடுகளின் விலையானது ஒவ்வொரு ஆட்டிற்கும் ஏற்றவாறு மாறுபடுகிறது. ஆதலால் நண்பர்கள் யாரேனும் இந்த கொடியாடுகளை வாங்க விருப்பப்பட்டால் இந்த வீடியோவின் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறோம். மேலும் இது போன்ற கால்நடை மற்றும் விவசாயம் சார்ந்த எண்ணற்ற பதிவுகளை நமது தமிழ்நாடு பெட்ஸ் சேனல் மூலம் அன்றாடம் பதிவு செய்து வருகிறோம். நமது தமிழ்நாடு பெட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை எனில் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமது தமிழ்நாடு பெட்ஸ் மூலம் வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் குரூப்பில் இணைய இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்கை தொட்டு நீங்களும் நமது டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்ம வீடியோலாம் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.